அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் இன்றைய நாளுக்குண்டான சிறப்புகளையும் விரதாதி விசேஷங்களையும் பற்றியும் பார்க்கலாம். வியாழக்கிழமை ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் நாள், குரோதி ஆண்டு ஆனி பதிமூணாம் நாள். இன்றைய திதி தேய்பிறை சஷ்டி திதி. இன்றைய நட்சத்திரம் பகல் பதினோரு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை சதய நட்சத்திரம். அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம். இன்றைய யோகம் பகல் பதினோரு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை யோகம் நன்றாக இல்லை. அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இன்றைய ராகுகாலம் நண்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் என்கின்ற சுபஹோரைகள் நண்பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு ஏழு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சந்திரன், மீனத்தில் ராகு. இன்றைய தினம் பகல் பதினோரு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை யோகம் நன்றாக இல்லை. எனவே இந்த நேரம் வரை நீங்கள் சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. அதன் பிறகு சித்தயோகமாக இருந்தாலும் பூரட்டாதி நட்சத்திரமாக அமைவதால் அவசியமான நல்ல காரியங்களை மட்டும் இன்றைய தினங்களில் நீங்கள் மேற்கொள்வது சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி. முருகனுக்காக விரதம் இருந்து முருக வழிபாட்டை மேற்கொள்வதற்கு மிக மிக சிறந்த நாள். உங்களுடைய மனக்குறைகள் வேதனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த தேய்பிறை சஷ்டி நாளில் நீங்கள் முருகனை மனதார வேண்டிக் கொண்டு உங்களுடைய பிரார்த்தனைகளை நீங்கள் எதுவாக இருந்தாலும் முருகனிடம் முன்வைக்கும் போது நிச்சயமாக அது நிறைவேறும். நீங்கள் தொடங்கும் காரியங்களில் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி என்பது கிடைக்க இந்த தேய்பிறை சஷ்டி அன்றைய தினம் முருக வழிபாட்டை மேற்கொண்டு நீங்கள் செய்யும் தொடங்கும் எந்த காரியங்களாக இருந்தாலும் அது நிச்சயம் உங்களுக்கு வெற்றியை உண்டாக்கும். தீராத கடன் தொல்லைகளில் இருப்பவர்கள், தொடர்ந்து பிரச்சனைகள் இருப்பவர்கள், திருமணம் தள்ளிக்கொண்டே போய்கொண்டு இருப்பவர்கள், அதாவது எந்த ஒரு காரணங்களுக்காகவாவது ஏதாவது ஒரு தடைகள் தாமதங்கள் என்று திருமண தடை உள்ளவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பவர்கள், வேலை நல்ல வேலை இல்லாமல் இருப்பவர்கள், இந்த நாளில் இந்த தேய்பிறை சஷ்டி நாளில் நீங்கள் முருகப்பெருமானை மனதார விரதமிருந்து வழிபாட்டை முருக வழிபாட்டை மேற்கொள்ளும் போது நிச்சயமாக உங்கள் வேண்டுதல்கள் என்பது நிச்சயம் நிறைவேறும். இந்த தேய்பிறை சஷ்டி திதியன்று நீங்கள் முருகனுக்கு உகந்த, உங்களுக்கு தெரிந்த முருகனுக்கு உகந்த மந்திரங்கள், ஸ்லோகங்கள், கந்த சஷ்டி கவசம் இது போன்றவைகளை நீங்கள் படித்து முருகனை மனமாற நீங்கள் பிரார்த்தனை செய்து கொள்ள நிச்சயமாக நீங்கள் நினைத்தது நிறைவேறும். எந்த ஒரு மந்திரமும் எங்களுக்கு தெரியாது, கந்தசஷ்டி கவசமெல்லாம் படிப்பதற்கு நேரம் இல்லை என்று சொல்பவர்கள் மனதால் மனமுருகி முருகா முருகா என்று நினைத்து முருகனை நினைத்து உங்கள் பிரார்த்தனைகளை நீங்கள் முன்வைத்தாலும் நிச்சயமாக அந்த முருகக் கடவுள் உங்களுடைய வேண்டுதல்களை விரைவில் நிறைவேற்றி கொடுப்பார். எனவே மிகவும் சக்தி வாய்ந்த சிறப்புகள் வாய்ந்த இந்த தேய்பிறை சஷ்டி அன்றைய தினத்தில் நீங்கள் முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபடுபவர்களும் அல்லது விரதம் இருக்க முடியவில்லை என்பவர்கள் முருகப்பெருமானை மனதார நினைத்து கொண்டு நீங்கள் அருகில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று முருகப்பெருமானை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்தாலும் நிச்சயமாக உங்கள் வேண்டுதல்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். அருகில் உள்ள ஆலயங்களுக்கு செல்ல முடியவில்லை என்பவர்களும் உங்கள் இல்லங்களிலேயே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து இந்த தேய்பிறை சஷ்டி திதியில் முருகப்பெருமானை மனதார நினைத்து கொண்டு நீங்கள் முருகனுக்கு உகந்த மந்திரங்களை பாடல்களை நீங்கள் சொல்வதோ அல்லது பிறர் சொல்லி கேட்பதோ அல்லது ஒலிக்க செய்து நீங்கள் கேட்பது என்பதும் உங்களுக்கு சிறந்த பலன்களை தரக்கூடியதாக அமையும். முடிந்தவர்கள் இந்த தேய்பிறை சஷ்டி திதியில் மறக்காமல் கந்த சஷ்டி கவசத்தை ஒரு முறை பாராயணம் செய்வதோ அல்லது கேட்பது என்பது உங்களுக்கு அதீத பலன்களை தரக்கூடியதாக அமையும். முருகனுக்கு உகந்த இந்த தேய்பிறை சஷ்டி திதியில் நீங்கள் கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி இவற்றையெல்லாம் படிப்பதற்கு கேட்பதற்கு நேரமில்லை என்று நினைப்பவர்கள் அருணகிரிநாதர் அருளிய மிகவும் சக்தி வாய்ந்த இந்த திருப்புகழ் பாடல், நான்கே வரி கொண்ட இந்த திருப்புகழ் பாடலை இந்த நாளில் நீங்கள் சொல்வது என்பது நூறு கோடி மந்திரங்கள் சொன்ன பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். அந்த திருப்புகழ் பாடலை இப்போது பார்க்கலாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகனுக்கு மிகவும் உகந்த அருணகிரிநாதர் அருளிய சக்தி வாய்ந்த இந்த திருப்புகழ் பாடலை நீங்கள் இந்த சஷ்டி தேய்பிறை சஷ்டி அன்றைய தினம் மட்டுமல்ல, அன்றாடம் தினமுமே இந்த நான்கு வரி திருப்புகழை நீங்கள் சொல்வதும் உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகளை இந்த திருப்புகழை தினமும் சொல்ல வைப்பது என்பது குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவதோடு மட்டுமல்லாமல் நல்ல ஞாபக சக்தியுடனும் குழந்தைகள் விளங்குவார்கள். அது மட்டுமல்லாமல் வறுமை என்பது நிச்சயமாக நீங்கும், நல்ல நிம்மதி, சந்தோஷம், ஆரோக்கியம் அனைத்தும் கிடைக்கும். அற்புதமான இந்த திருப்புகழை தினமுமே சொல்லி நல்ல பலனையும் சகல சௌபாக்கியத்தையும் பெற வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவை உங்களுக்கு தருகிறேன்.
அன்பு நேயர்களே, இது போன்று தினமும் பஞ்சாங்க விவரத்தையும் அன்றைய நாளுக்குண்டான முக்கிய விரதாதி விசேஷங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த பதிவை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து தொடர்ந்து இணைந்திருக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.